அன்பானவர்களே, மார்க்கம் பொருளீட்டுவதற்கு நிறைய வட்டிக்கு பகரமான நிறைய வழிகளை சொல்லி தந்திருக்கிறது. முதாரபா அழகிய ஒரு முறை. என்னிடம் பணம் இருக்கிறது, தொழில் செய்வதற்குரிய களமோ அறிவோ எனக்கு கிடையாது, அல்லது துணிவோ கிடையாது. இன்னும் ஒருவரிடத்தில் பணத்தை கொடுத்து அவருடைய சிரமத்தை அவருடைய தொழிலை வைத்து எனக்கு அதாவது அதுல அதிலே வரக்கூடிய இலாபத்தில் பங்கெடுக்குகிற முறை சில நிபந்தனைகளோடு அழகாக மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த முறையில் பொருளீட்டுபவர்கள் நம்மில் பலர் இருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, நாம் இன்னும் ஒருவரிடம் நமது பணத்தை அவரது தொழிலில் ஈடுபடுத்தி வருமானம் பெறும் நோக்கிலே கொடுத்தால் முதலாவது பார்க்க வேண்டும், அவர் செய்கிற தொழில் ஹலாலானதுதானா, அவர் செய்கிற வியாபாரம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதானா? இது பார்க்கப்படாமல் கொடுக்கப்படக்கூடாது. இரண்டாவது மிக முக்கியம், நான் பணத்தை அவரிடம் ஒப்படைத்தாலும் அந்த பணத்தின் உண்மையான உரித்துடையவன் நான். உனக்கு தருகிறேன், மாதாந்தம் எனக்கு நீ இவ்வளவு தர வேண்டும், ஏதாவது நஷ்டம் போயோ லாபம் போயோ முதலுக்கு நீ கடன்காரன். இந்த ஒப்பந்தத்தில் செய்யப்பட்டால் அது சுத்தமான வட்டி. ஒரு ஆளின் கூட கிடையாது இதை அனுமதித்தவர்கள். இப்னுல் முன்திர் ரஹிமஹுல்லா எழுதுகிறார்கள், அஜ்மஅ அல் உலமா, இஜ்மா ஒட்டுமொத்த உம்மத்துடைய ஏகோபித்த முடிவு என்ன தெரியுமா? ஒருவர் இன்னும் ஒருவருக்கு பணத்தை கொடுக்கும் பொழுது வியாபாரம் செய்துவிட்டு வருகிற லாபத்தில் எனக்கு நீ தர வேண்டும், இவ்வளவு தர வேண்டும், உனக்கு பத்து லட்சம் தருகிறேன், மாதாந்தம் எனக்கு நீ ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் தர வேண்டும். முடிவு செய்கிறார் ஆரம்பத்திலேயே. இந்த வியாபாரம் சுத்த வட்டி என்பதை தெளிவாக ஒட்டுமொத்த அறிஞர்களும் ஏகோபித்து சொல்கிற முடிவு. அதுபோல கொடுக்கப்படுகிற முதலை வைத்து இலாபத்தை தீர்மானிக்க கூடாது. நான் பத்து லட்சம் தருகிறேன், மாதாந்தம் இவ்வளவு தாருங்கள். நான் இருபது லட்சம் தருகிறேன், மாதாந்தம் இவ்வளவு தாருங்கள். முதலை வைத்து இலாபம் கொடுக்குகிற நிஸ்பத், அதாவது விகிதாசார முறைமை தெளிவான ஹராம். வருகிற வருமானத்தை இலாபத்தை வைத்து அதிலே வருகிற இலாபத்தை நூத்துக்கு இத்தனை வீதம் தருகிறேன் என்று பேசுகிறேன். கண்ணியமான சகோதரர்களே, நன்கு ஒன்றை புரிய வேண்டும். நான் இன்னும் ஒருவரிடம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கிறேன், பணத்தை வியாபார லாப நோக்கத்துக்காக கொடுத்திருக்கிறேன் என்றால் அந்த பணத்துக்கு உண்மையாக உரித்துடையவன் நான். ஏதாவது நஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டால் உண்மையிலேயே அவருடைய திறக்குறைச்சல்கள் எதுவும் அங்கு இல்லை என்றால் நிபந்தனை. வியாபாரத்தில் ஈடுபடுத்தியவர் அவர் எந்த திறக்குறைச்சலும் செய்யல, அவர் நிதானமாக நியாயமாக நடக்க முயற்சித்தார். ஏதோ வியாபாரம் வியாபாரம் அல்லவா, நஷ்டமாகிவிட்டதா, அதற்கு அவரது தலையில் கட்ட முடியாது.
கொடுத்தவர்கள் ஒவ்வொருவரும் தத்தமது பணத்தில் அவர்கள் அவர்களுடைய அது ஷேர் மார்க்கெட்டிங்காக செய்யப்பட்டிருந்தால், பலருடைய பணங்கள் இணைக்கப்பட்டு வியாபாரத்திலே போடப்பட்டிருந்தால் அவர் அவருடைய முதற் பணத்துக்கேற்ப நஷ்டங்களை கபூல் செய்து கொண்டு போக வேண்டும். இன்னும் ஒரு படி மேல் சொல்வதாக இருந்தால், உண்மையிலே அந்த வியாபாரத்தில் ஈடுபட்டவர் நியாயமானவர், நம்பகமானவர், அதனாலதான் பணம் கொடுத்தோம். அவர் உண்மையிலே நஷ்டப்பட்டு விட்டார் என்றால் அவரது நஷ்டத்தை விட இன்னும் அவரை சிரமப்படுத்துவதை விட்டுவிட்டு, என்ற முதற்பணம் போயிருக்கிறது, இவ்வளவு நாளும் நீங்கள் சிரமப்பட்டீர்களே, உங்களது சிரமத்துக்கு இதோ கூலி என்று இவர் கொடுக்க வேண்டும். புதினமாக தயவு செய்து யோசிக்கவும் வேண்டாம், கோபிக்கவும் வேண்டாம். கண்ணியமானவர்களை யாரையும் இங்கு தாழ்த்துவதோ உயர்த்துவதோ நமது நோக்கம் அல்ல. தெளிவாக இந்த விடயங்களை மார்க்கம் சொல்லி இருக்கிறது. படிக்காமல் தயவு செய்து போய்விடக் கூடாது.